அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் பல்வேறு சான்றிதழ் வகுப்புகளையும் பட்டய வகுப்புகளையும் நடத்தி தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றி கொண்டு வந்துள்ளனர். அந்த வகையிலே சுந்தர காண்டம் சான்றிதழ் வகுப்புகளை தொடங்கியுள்ளனர். ஏன் நம்ம சுந்தரகாண்டத்தை படிக்கணும்? கம்பராமாயணத்தில் எத்தனையோ காண்டங்கள் இருக்குது. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், இத்தனை காண்டங்கள் இருக்கும்போது அது என்ன சுந்தரகாண்டத்துக்கு மட்டும் தனிச்சிறப்பு? கம்பராமாயணத்தினுடைய மணிமகுடமாக இருக்கக்கூடியது சுந்தரகாண்டம். கோயில் எவ்வளோதான் நம்ம பெரிய கோயில் இருந்தாலும் அந்த கோயிலை விட தனிச்சிறப்புடையது என்ன அப்படின்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கருவறை தான். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கருவறை போன்றது கம்பராமாயணத்தினுடைய இருக்கக்கூடிய சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் ஏன் அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிய திருவடி என்று வைணவர்களால் போற்றப்படக்கூடிய அனுமனுடைய சிறப்புகளை சொல்லக்கூடியது இந்த சுந்தரகாண்டம். தூதுவன் எப்படி செயல்பட வேண்டும் என்று உணர்ந்து செயல்பட்ட திறம் அனுமனுடைய அந்த செயல் திறம். ராவணனுடைய படைபலம் அறிந்தும் செயல்பட்ட மதிநுட்பம், அது எவ்வளோ பெரிய படைகள்னு உணர்ந்தும் அந்த அந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு அனுமன் நடத்தின அந்த மதியுகம்தான். துன்பத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்போ அந்த சீதாதேவி வந்து அவ்வளோ துன்பத்தில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி துன்பத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களிடையே வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன மனநிலை இருப்பார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கு ஏற்ற போல நடந்த அந்த விதம். இன்னொரு சிறப்பு, தனிச்சிறப்பு சொல்லணும் அப்படின்னா இந்த சுந்தரகாண்டத்துக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சீதாதேவி ஆலயம். ஒரு குழந்தை 10 திங்கள் கருவுற்று அந்த 10 திங்கள் முடிந்த உடனே இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய ஒரு குழந்தை போல 10 மாதம் ராவணனால் சிறைப்பட்டு அந்த அசோகவனத்தில் இருந்த சீதை 10 மாதங்கள் கழித்து ராமனை சந்திப்பதற்கான ஒரு வரலாற்றை சொல்லக்கூடியது இந்த சுந்தரகாண்டம். அந்த ராமனும் சீதையும் சேருவதற்கான மிகப்பெரிய ஒரு பங்கை ஆற்றியவர் அனுமன். அந்த அனுமனுடைய மிகப்பெரிய ஒரு புத்தி கூர்மையான, அறிவு நுட்பமான, மதிநுட்பம் நிறைந்த பல செயல்கள், அதாவது எப்பவுமே அந்த சூழலுக்கேற்ற அந்த முடிவெடுக்கக்கூடிய திறன் அனுமன்கிட்ட நிறைய இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த சுந்தரகாண்டத்தில் வந்து கடல் தாவு படலத்திலிருந்து திருவடி தொழுத படலம் வரைக்கும் ஒரு 14 படலங்கள் இருக்குது. இந்த 14 படலங்களையும் முழுமையாக படித்தவர்கள் பேறு பெற்றவர்கள். அப்படி படிக்கும்போது இந்த சுந்தரகாண்டத்தை படிக்கும்போது இப்போ கருவுற்றிருந்த பெண் படித்தால் அந்த குழந்தை நல்ல மனோபலமோடும் மிகப்பெரிய தைரியமானவனாகவும் வரக்கூடிய அந்த தன்மை அந்த குழந்தைக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நோயுற்றவர்கள் படித்தால் அந்த நோய் தீரும்.
நமக்கு சில நேரங்களில் வந்து முடிவெடுக்கக்கூடிய அந்த திறன் இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த முடிவெடுக்கக்கூடிய திறன் இந்த சுந்தரகாண்டத்தை படித்து முடிக்கும்போது ஒவ்வொருவருக்குள்ளும் வரும். நமக்கு நம்பிக்கை, தன்னம்பிக்கை, அந்த முடிவெடுக்கக்கூடிய திறன், அறிவு கூர்மை, இதெல்லாமே வரும். எப்பவுமே ஒரு சூழல்களை கடக்கும்போது தான் அந்த மூளை வேலை செய்யும்பாங்க. அந்த மாதிரி இந்த சுந்தரகாண்டத்தை படிக்கும்போதே உங்களுக்கான அந்த புத்தி கூர்மை மிக அளப்பரியதாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனுமனுடைய நிறையா செய்திகளை இதில் சொல்லணும். சிறப்பாக சொல்லக்கூடிய செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள், அதாவது குறிப்பால் உணர்த்தக்கூடியவன் அனுமன், குறிப்பால் உணரக்கூடியவன் ராமன். குறிப்பால் உணர்த்தக்கூடியவன் எப்பவுமே ஒரு செயல்களை ரொம்ப நீட்டி முழக்கணும் அப்படின்னா அந்த செயல்களை நம்ம விவரிக்கிறதுக்கான தன்மை போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் சொன்ன உடனே கண்டேன் சீதையினர், அந்த தான் அந்த இது அப்படிமா அந்த மாதிரி ஒவ்வொரு சொற்களுமே அனுமனுடைய மிக பெரிய அழகு. சீதாம்மா வந்து அவங்க சீதாதேவி வந்து அனுமனை பார்த்த மாத்திரத்திலே தன்னுடைய துன்பமெல்லாம் தீர்ந்ததாகவும் நமக்கு இனி மகிழ்ச்சி தரப்போதான் நம்பினாங்க. ஏன்னா அவர் தான் அந்த அசோகவனத்திலேருந்து சீதையை மீட்டு கொண்டு வந்தது. அது எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சுந்தரகாண்டத்தை படிப்பவர்களுக்கும் எந்த மாதிரி துன்பமான சூழல்களில் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கான மிகப்பெரிய ஒரு பலனாக இந்த சுந்தரகாண்டம் இருக்கும். படிப்பவர்கள், கேட்பவர்கள், பேசுபவர்கள் அத்தனை பேருமே பேர் பெற்றவர்கள். இந்த சிவநாமம் எப்படி சொன்னாவே நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த சுந்தரகாண்டத்தை கேட்பவர்கள், படிப்பவர்கள் அத்தனை பேருக்குமே அந்த பேரு கிடைக்கும் என்பது உண்மை. இந்த சுந்தரகாண்டத்தில் எது அழகு அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே அழகு. சுந்தரம் என்றாலே அழகு. அந்த சுந்தரன் அழகு. அந்த சுந்தரம் அப்படின்னு சுந்தரன்னா அனுமன்கிற இன்னொரு பேர் உண்டு. அனுமனுக்கு இன்னொரு பேர் சுந்தரன். அப்போ அனுமனுடைய அழகை சொல்லப்பட்டிருக்குது இதில். சுந்தரகாண்டத்தில் அனுமன் அழகு, சீதை அழகு, ராமன் அழகு, அசோக வனம் அழகு, வானவர்கள் அழகு, கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சொற்களும் அழகு, சொல்லை வடிவமைத்த வடிவமைப்பு அழகு, மொத்தத்தில் சுந்தரகாண்டம் முழுமையுமே அழகு. அந்த அழகை கண்டு ரசிப்பதோடு ருசிக்கவும் சுந்தரகாண்ட வகுப்பில் அனைவரும் இணைக, கம்பராமாயண அமுதை பெறுக என்று அன்போடு அழைக்கின்றோம். சுந்தரகாண்டத்தினுடைய மிகப்பெரிய சிறப்புகள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சுந்தரகாண்ட வகுப்பில் இணைந்து படிக்கும்போது அந்த சுந்தரகாண்டத்தினுடைய சிறப்புகளை அறிவதற்கான ஒரு பெரிய பேராக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.